Ambulimama kathaigal.
சூனியக்காரியும் அழகிய பெண்களும். ஒரு மலையடி வாரத்துல ஒரு சிறிய குடிசையில இரண்டு அழகிய பெண்கள் இருந்தாங்க. பெரியவ தன்னோட இனிமையான குரல்ல பாடுறப்போ அந்த பள்ளத்தாக்குல மலர்கள் மலர்ந்தது. சிறியவ நடனமாடினா காட்டு பயங்கர மிருகங்கள் கூட அவளோட சேர்ந்து நடனம் ஆடும். அவங்களோட குடிசையை சுத்தி இருந்த பூந்தோட்டம் ரூமுங்கிற தெய்வத்தோடது. அந்த தோட்டத்தை அந்த இரண்டு சகோதரிகளும் கண்ணும் கருத்துமா கவனிச்சிட்டு வந்தாங்க. அதுல பல அபூர்வ பூக்கள் பூத்துது. அதை யாரும் பாழ்படுத்தாம பாதுகாத்து வந்தாங்க. குறிப்பா சூனியக்காரி தைன்காப் அங்க வராம இருக்க அவங்க எச்சரிக்கையோட இருந்தாங்க. அந்த சூனியக்காரி ஒருத்தரை தாக்கறதுக்கு முன்னாடி அவரோட கனவுல தோன்றி பயமுறுத்துவாளாம். அவளால எளிதில எந்த உருவையும் எடுக்க முடியுமா? அவளை அடக்க யாராலையும் முடியல. ஒரு நாள் இளையவள் ஒரு விசித்திர கனவை கண்டா. அந்த சூனியக்காரி தன்னோட அக்காவோட தங்க தலையணைய பிடுங்கிக்கிட்டு ஓடுறதா அந்த கனவு இருந்தது. அந்த கனவை பார்த்த தங்கை அலறினோன அதை கேட்டு அக்கா தூக்கத்துல இருந்து விழிச்சு என்ன விஷயம்னு கேட்டோன்ன அவளும் தான் கண்ட கனவை கூறினா. அதனால ரெண்டு பேரும் என்ன செய்யறதுன்னு யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அப்போ பூந்தோட்டத்துல ஒரு இளம்பெண் உலாவிக்கிட்டு இருக்கிறத அவங்க பார்த்தாங்க. பெரியவ உடனே அவ சூனியக்காரியோன்னு சந்தேகப்பட்டா. இளையவ தன்னோட அக்காவோட தங்க தலையணைய எடுத்து கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அவ இதை பிடுங்கி போக தான் வர்றா, சந்தேகமே இல்லைன்னு சொன்னா. அந்த இளம்பெண்ணும் அவங்க பக்கத்துல வந்து, அடடே, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்கீங்க, அதனாலதான் மன்னர் உங்களை பார்க்க விரும்புறாரு, உங்களை மன்னர்கிட்ட போய் கொண்டு சேர்க்கிறேன், உடனே புறப்படுங்கன்னு சொன்னா. அப்போ பெரியவ, எங்களுக்கு ராணி ஆகணும்னு ஆசை இல்லை, அதனால நாங்க வரமாட்டோம்னு சொன்னா. அப்போ அவ, இது மன்னனோட கட்டளை, நீங்க வரலைன்னா நான் பிடிச்சு இழுத்துட்டு போவேன், நான் யார் தெரியலையா, நான் தான் சூனியக்காரின்னு சொன்னா. அந்த சகோதரிகள் ரெண்டு பேரும் பயந்து போனாங்க. பெரியவ அவகிட்ட, கோபிச்சுக்காத, முதல்ல நீ ஏதாவது சாப்பிடு, பிறகு பேசலாம்னு சொல்லி அவளை உட்கார வச்சு தான் சமைச்சு வச்சிருந்ததையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தா. சூனியக்காரியும் அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி இனி கிளம்பலாமேன்னு சொன்னா. அப்போ பெரியவ, கொஞ்சம் இரு, வயலை கொஞ்சம் உழ வேண்டியிருக்கு, அந்த வேலையை செஞ்சுட்டு வரேன்னு சொன்னா. அதுக்கு சூனியக்காரியோ, நீ உழ போக வேணாம், நான் அதை ஒரு நொடியில செஞ்சிடுறேன்னு சொல்லி ஏதோ மந்திரத்தை உச்சரிச்சா. மறு வினாடியே வயல் உழப்பட்டு விதை விதைக்கப்பட்டும் இருந்தது. அப்போ சூனியக்காரி கிளம்புன்னு சொன்னோன்னே பெரியவளும், இரு, இன்னமும் ஒரு வேலை இருக்கு, நெல் குத்தணும், துணி நெய்யணும்னு சொன்னா. உடனே சூனியக்காரி அதையெல்லாம் நொடியில செஞ்சிட்டா. அதுக்கப்புறம் அந்த சகோதரிகள் விதியேன்னு அந்த சூனியக்காரியோட போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ஒரு நதிக்கரையை அடைஞ்சாங்க. அப்போ தங்கை, அதோ அரண்மனை தெரியுதே, இனி பயம் இல்லைன்னு தன்னோட அக்கா கிட்ட சொன்னா. அப்போ சூனியக்காரி, ரெண்டு பேரும் இந்த ஆத்துல இறங்கி குளிங்க, பிறகு அரண்மனைக்கு போகலாம்னு சொன்னா. முதல்ல பெரியவ ஆற்றுல இறங்குனா. உடனே சூனியக்காரி அவளை ஒரு மீனா மாத்தி ஆத்துல தள்ளிவிட்டா.
இளையவள் இதை பார்த்து பயந்து போய் எழுந்து ஓடினா. ஆனா சூனியக்காரி அவளை பிடிச்சு நிறுத்தி, பயப்படாத, நான் சொல்றபடி நடந்தா நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன்னு சொல்லி அவ அவளுடைய அக்கா போல உருமாறினா. அதை பார்த்து தங்கை திகைச்சு போனா. சூனியக்காரியும் இளையவளும் மன்னனோட அரண்மனைக்கு போனாங்க. சூனியக்காரி மன்னன் கிட்ட, நான் தான் இவளுடைய அக்கான்னு சொன்னா. மன்னன் பெரியவளா வந்த சூனியக்காரியோட அழகுல மயங்கி அவளை உடனே மணந்துகிட்டான். சூனியக்காரி இளையவளை வேலைக்காரி மாதிரி நடத்தினா. இளையவ அரண்மனை ஆடுகளை மேய்க்க கொண்டு போய் விட்டுட்டு மாலையில திருப்பி கொண்டு வருவா. அப்போ சூனியக்காரி 2-3 ஆடுகளை பிடிச்சு விழுங்கி வர ஆரம்பிச்சா. இப்படியே சில நாட்களுக்கு நடந்தது. ஒரு நாள் ஆத்தோட கரையில உட்காந்து தான் சூனியக்காரி கிட்ட அகப்பட்டுக்கிட்டு சிரமப்படுறத வாய் விட்டு புலம்பினா. அத ஆத்துல இருந்து ஒரு மீன் மேல் மட்டத்துக்கு வந்து கேட்க ஆரம்பிச்சுது. அது தன்னோட சகோதரி தான்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா. திடீர்னு அந்த மீன் பெரியவளா மாறினது. அவ தான் நீர்ல இருக்கிறப்போ மீனாகவும் கரைக்கு வந்தா பழையபடி ஆகிடுறதாவும் சொன்னா. அதுல இருந்து தங்கை தினமும் தன்னோட அக்காவை பார்த்து ஒரு மணி நேரம் பேசிட்டு அரண்மனைக்கு போக ஆரம்பிச்சா. இத சூனியக்காரி ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டா. மறுநாளே சூனியக்காரி தானே ஆடுகளை மேய்க்க விட ஓட்டிட்டு போனா. அங்க நதிக்கரையில தங்கைக்காக காத்திருக்கும் அக்காவை பார்த்தா. சூனியக்காரிய பார்த்ததுமே பெரியவ ஆத்துல குதிச்சு தப்பி போயிட்டா. அதை பார்த்த சூனியக்காரி வாட்டம் அடைஞ்சு அரண்மனைக்கு திரும்பி வந்தா. தங்கையோ தன்னோட அக்காவுக்கு சூனியக்காரியாலே என்ன ஆபத்து நேர்ந்திருக்குமோன்னு நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சா. மத்தியானம் வந்தப்போ மன்னன் தன்னோட மனைவிய பார்க்க வந்தான். அப்போ தங்கையை அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து, ஏன் அழற, என்ன விஷயம்னு கேட்டான். அப்போ தன்னோட கதையை சொல்லி சூனியக்காரியோட வஞ்சகத்தை விவரமா விளக்கினா. அவன் ஆச்சரியத்தோட இதெல்லாம் உண்மையான்னு கேட்டான். அப்போ தங்கை, இன்னைக்கு சாயங்காலம் ஆடுகளை அடைக்கிற கொட்டில்ல மறைஞ்சிருந்து பாருங்க, அப்போ நீங்க அவ ஆடுகளை பிடிச்சு விழுங்குறத பாப்பீங்கன்னு சொன்னா. மன்னனும் அன்னைக்கு சாயங்காலம் ஆடுகளை அடைக்கிற கொட்டில்ல மறைஞ்சிருந்தான். நள்ளிரவுல தன்னோட மனைவி வர்றதை பார்த்து மன்னன் ஆச்சரியப்பட்டான். அவ சூனியக்காரியா உருமாறி 3 ஆடுகளை பிடிச்சு அப்படியே முழுசா விழுங்கறத அவன் பார்த்தான். திகைச்சு போய் அவன் அரண்மனைக்கு போயிட்டான். மறுநாள் மன்னன் அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு அறைய புதிதா கட்டும்படி கட்டளையிட்டான். அதை நல்லா அலங்கரிச்சு படுக்கிற இடத்தின் கீழே ஒரு பள்ளத்தை தோண்டி வைக்க சொன்னான். அதுக்குள்ள கூரான ஆயுதங்களை நட்டு வைக்க சொன்னான். இப்படி செஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட ராணி ஆகிய சூனியக்காரி கிட்ட, நான் கட்டியுள்ள ஒரு அறைய வந்து பாருன்னு சொல்லி அவளை அழைச்சிக்கிட்டு அங்க போனான். அங்க விரிச்சிருந்த படுக்கைய பார்த்து அவ அதுல உக்காந்தா. மறு வினாடியே அவ பள்ளத்துல விழுந்து கூரான ஆயுதங்களால மாட்டிக்கிட்டோன்னு அவ துடி துடிச்சு இறந்து போனா. மன்னன் இளையவளை கூட்டிக்கிட்டு நதிக்கரையில போனா. அங்க அக்கா தன்னுடைய தங்கைக்காக காத்திருந்தா. சூனியக்காரி இறந்தோன அவளோட மந்திர சக்தியும் போயிட்டு மன்னன் உண்மையான பெரியவளை மணந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் 2 சகோதரிகளும் அரண்மனையில சுகமா இருந்தாங்க.